நான் கருப்பு பணம் வைக்கவில்லை, வெயிலில் நின்று நான் கருத்த பணத்தில் தான் மக்களுக்கு உதவுகிறேன். பாரத் நிகேதன் கல்லூரி விழாவில் நடிகர் பாலா பேட்டி. ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாரத் நிகேதன் பொறியியல் கல்லூரி இருபத்தி ஆறாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு கல்லூரி தலைவர் மோகன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர்கள் பிரசன்ன வெங்கடேசன், ரேணுகா மோகன், சுதா, மீனாட்சி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் அருள்குமார் வரவேற்று பேசினார். முன்னாள் மாணவர் திரைப்பட நடிகர் சவுந்தரபாண்டி வாழ்த்தி பேசினார். சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட தனியார் தொலைக்காட்சி நடத்தும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமாகி சினிமாவில் திரைப்படங்களில் நடித்து வரும் காமெடி நடிகரும் சமூக அக்கறை கொண்டவருமான நடிகர் பாலா நிகழ்ச்சியில் நடிகர் விக்கி சிவாவுடன் இணைந்த நடிகர் விஜய், விஜய் சேதுபதி, எஸ் ஜே சூர்யா, நடிகர் கார்த்திக், செந்தில் உள்ளிட்ட புகழ்பெற்ற சினிமா பிரபலங்களின் குரலில் மிமிக்ரி செய்தும் காமெடி செய்தும் பேசியதோடு பாடல்களுக்கு நடனமாடி கல்லூரி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்களை கைத்தட்ட வைத்து மகிழ்ச்சிப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடிகர் பாலா, ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி பகுதி தனக்கு மிகவும் பிடித்திருப்பதாகவும் இங்குள்ள மக்களின் அன்பு தனக்கு மிகவும் பிடித்திருப்பதாக தெரிவித்தார். கருத்து சொல்லும் அளவிற்கு நான் பெரிய ஆள் இல்லை என்றும் நம்மால் முடிந்ததை பிறருக்கு செய்ய வேண்டும் என்பதால் செய்கிறேன். தமக்கு அரசியல் பற்றி எல்லாம் தெரியாது, பலருக்கும் தெரிந்த நடிகராக இருக்கும் விஜய் அரசியலுக்கு வந்துள்ள நிலையில் மக்களுக்கு நல்லது செய்வாரா என்ற கேள்விக்கு யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வந்தால் நல்லதுதான் செய்வார்கள் என்றும் மற்றவர்களை பற்றி சொல்வதற்கு எனக்கு தகுதி இல்லை, நான் ஒரு சாதாரண மனிதன் என்றும் அவர்களெல்லாம் மிகப்பெரிய ஆள். தொடர்ந்து பேசிய அவர், நம்மால் முடிந்தது சம்பாதிப்பது மட்டுமே. ஒரு சிலர் சொல்வதைப் போல என் பின்னால் யாரும் இல்லை, என் பின்னால் இருப்பது கஷ்டங்கள், வெட்கம், அடி, வலி ஆகியவை மட்டும்தான் என்றும் இதற்கடுத்து எனக்கு தோள் கொடுப்பது நடிகர் லாரன்ஸ் அண்ணன் தான். மேலும் ஒரு சிலர் கூறுவது போல கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக நான் மாற்றவில்லை, வெயிலில் நின்று நான் கருத்த பணத்தை வைத்து மக்களுக்கு நல்லது செய்கிறேன் என்றும் மூன்று வேளை உணவுக்கு சிரமப்பட்ட எனக்கு உணவு கிடைத்ததால் இந்த எண்ணம் தோன்றியதாகவும் தெரிவித்தார். ஏற்பாடுகளை கல்லூரி மேலாளர் நாகேந்திரகுமார் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் செய்திருந்தனர்.
அவரோட பேச்சை கேட்டு எனக்கே அடுத்த ஜென்மத்தில் அவருக்கு ஒய்ஃபாக பிறக்கணும்னு ஆசையாக இருக்கு. Sir, I love you sir. I waiting sir, I waiting. ஏன்னா அந்த அளவுக்கு அன்பை வந்து அளவு சாப்பாடு மாதிரி கட்டி கொடுக்குறீங்க. Thank you so much sir. எப்பவுமே வரும்போது ஃப்ரெண்டை நான் பார்த்தேன், இங்கே மேடமை பார்த்தேன். அழகாக மேடம் பார்த்து எனக்கே டவுட் ஆயிடுச்சு, இது வந்து காலேஜ் ஃபங்க்ஷனா இல்லை காது குத்து ஃபங்க்ஷன் எனக்கே டவுட் ஆயிடுச்சு. ஒரு ஒரு விஷயமும் சொல்லும்போது நான் பக்கத்தில் உட்காந்து பேசும்போது நிறைய தடங்கள் வரும், நீங்கள் பண்ணுற வேலை ரொம்ப கஷ்டமான வேலை, நிறைய தடங்கள் வரும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்கள் மைண்ட் யாருக்கும் வராது, நீங்கள் பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இருங்க, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி சொன்னார் சார். அந்த வார்த்தைக்கு ரொம்ப பெருசு sir. I love you sir. கண்டிப்பாக சார் நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் சார் இருப்பேன். Thank you. எப்பயுமே வந்து இன்ஜினியரிங் காலேஜ்னாலே பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் நடுவில் ஒரு பயங்கரமான வித்தியாசம்.
நம்மளெல்லாம் கடைசி வரைக்கும் நோ மேரேஜ். ஸோ ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம், ஜாலியாக இருப்போம்.
நோ மேரேஜ் நியூ ஏஜ்.
கண்டிப்பாக. Thank you so much. நீங்கள் ஏதாவது வார்த்தைகள் பேசுங்க, அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் வச்சு ஏதாவது பண்ணலாம்.
நம்மள ஆக்சுவலாக வந்து இந்த காலேஜ் வந்து சீரியஸாக பாலா தான் இன்வைட் பண்ணாங்க.
ஆ
அண்ணே நீங்கள் வாங்க, வேற லெவலில் இருக்கும்னு சொன்னா, அதே மாதிரி மதியானம் சாப்பாடு அண்ணன் வீட்டில் சாப்பிட்டோம்.
அண்ணன் வீட்டில் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், இந்த உசிலம்பட்டியில் வந்து நான் கிராஸ் பண்ணி.
S Kishore N S K P higher secondary school.